வணக்கம். செங்கத்தில் அரசு பேருந்தில் பயணம் செய்த ஐ டி ஐ கல்லூரி மாணவியிடம் சிலுமிஷத்தில் ஈடுபட்ட ஏசி மெக்கானிக் ஒருவருக்கு அடி உதை காவல் நிலையத்தில் ஒப்படைப்பு. திருவண்ணாமலை பேருந்து நிலையத்திலிருந்து செங்கம் வழியாக திருப்பத்தூருக்கு செல்லும் அரசு பேருந்தில் வேலூரில் ஐ டி ஐ படிக்கும் கல்லூரி மாணவி தனது சொந்த ஊரான செங்கம் வருவதற்கு அரசு பேருந்தில் வந்துள்ளார். அதே பேருந்தில் பண்ருட்டியைச் சேர்ந்த தமிழரசன் வயது இருபத்தி எட்டு என்பவர் திருப்பத்தூரில் ஏசி மெக்கானிக்காக வேலை பார்த்து வருபவர். அதே பேருந்தில் அவரும் வந்துள்ளார். இரவில் தனியாக வந்த கல்லூரி மாணவி அந்த அரசு பேருந்தில் தனியாக பயணம் செய்ததை கண்ட இளைஞர் ஐ டி ஐ கல்லூரி மாணவியின் பின் சீட்டில் அமர்ந்து தமிழரசன் தொடர்ந்து மது போதையில் சிலுமிஷத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். சில முறை அந்த மாணவி எச்சரித்தும் அதனை பொருட்படுத்திக் கொள்ளாத இளைஞர் மீண்டும் மீண்டும் தொந்தரவு அளித்ததால் அச்சமும் வேதனையும் அடைந்த அந்த மாணவி தன் சகோதரருக்கு செல்போனில் தொடர்பு கொண்டு தகவலை தெரிவித்துள்ளார். மேலும் செங்கம் பேருந்து நிலையம் வந்து அடைந்தவுடன் பேருந்தில் ஏறிய மாணவியின் சகோதரர் அந்த இளைஞரை சரமாரியாக தாக்கி பேருந்தில் இருந்து இறங்கியுள்ளார். பேருந்தில் தன் வேதனையையும் கோபத்தையும் அடக்கி வந்த அந்த பெண் அந்த இளைஞரை தன் காலில் உள்ள செருப்பால் அடித்து ஆவேசமாக பேசியது அங்கு உள்ளவர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அங்கிருந்து தமிழரசனை செங்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு இழுத்துச் சென்று அவர் மீது கல்லூரி மாணவி புகார் அளித்ததின் பெயரில் வழக்கு பதிவு செய்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் காவலர்கள் அவரிடம் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.